ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாங்கள் அரிசி வாங்குறதுக்காக கடைக்கு போயிருந்தோம். தாய்லாந்தில் எல்லா ஷாப்லேயுமே அரிசி கிடைக்கும். இந்த மாதிரி தனியாக அரிசி கடையில் வந்து நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் அரிசி வச்சுருப்பாங்க. இந்தியாவில் இருக்கும்போது நிறைய பேர் கேட்பீங்க, எல்லா அரிசியும் கிடைக்குமா, நம்ம ஊர் மாதிரி அரிசியெல்லாம் கிடைக்குமான்னு கேட்பீங்க. நம்ம ஊர் மாதிரி அரிசி கிடைக்காதுங்க. பொன்னி ரைஸு, இட்லி ரைஸு இந்த மாதிரி அரிசி இங்கே கிடைக்காதுங்க. இங்கே இந்த மாதிரி அரிசி கடையில் புரோக்கன் ரைஸ் இருக்குங்க. அது வந்து நம்ம பிரியாணி கூட பண்ணலாம், அவ்வளோ நல்லா இருக்குங்க. இப்போ நாங்கள் ரீசெண்டாக போயிட்டு எல்லா அரிசியிலையுமே ஒரு ஹாஃப் ஹாஃப் கேஜி வாங்கி ட்ரை பண்ணோம். அதில் வந்து எங்களுக்கு ஒரு ரெண்டு அரிசி வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நம்ம ஊர் டேஸ்ட் மாதிரி இருந்துச்சு. அதில் வந்து அந்த புரோக்கன் ரைஸ், நம்ம ஊரில் குருணை அரிசின்னு சொல்லுவாங்க, அது நல்லா இருந்துச்சுங்க. அது வந்து இந்த மாதிரி கடையில் மட்டும்தான் கிடைக்குதுன்னு நினைக்கிறேன். வெளியே ஷாப்பில் நாங்கள் பார்த்ததே இல்லை. அது வந்து நான் ஃபுல்லாக அந்த பேக்கே ஃபுல்லாக காலியாக இருந்துச்சுங்க. அதுவும் இந்த ஒரு ரெட் கலர் பேக்கில் இருக்கிற அரிசியும் நல்லா இருந்துச்சுங்க. நாங்கள் இது ரெண்டும் ட்ரை பண்ணிகிட்ருக்கோம் இப்போது.